கிருஷ்ணர் தன் பக்தரை காத்தல். மறுநாள் காலையில் சூரியன் உதித்ததும் பீஷ்மர் துரியோதனனிடம் சென்று அம்புகளை கேட்டார். கிருஷ்ணரின் கட்டளைப்படி அர்ஜுனன் அவற்றை எடுத்துச் சென்று விட்டான் என்பதை கேட்ட பீஷ்மர் சிரித்தார். அவருக்கு இது ஆச்சரியமாக இல்லை. அந்த அம்புகளை தான் வைத்திருந்தாலும் கூட கிருஷ்ணர் நிச்சயம் ஏதோ ஒரு வழியில் தன் முயற்சியை தடுத்து நிறுத்தியிருப்பார். கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரில் இருக்கும்போது கௌரவர்களுக்கு அழிவு நிச்சயம். இந்த சண்டை இன்னும் எவ்வளவு காலம் நீடிக்கும்? இது முடிவதற்கு முன் அனைவரும் இறக்க வேண்டுமா? தன் கவசத்தை அணிந்த பீஷ்மர், யாதவ குலத்தைச் சேர்ந்தவன் என் சபதத்தை பொய்யாக்கிவிட்டான் போலிருக்கிறது. அதே சக்தியுடன் மற்ற ஐந்து அம்புகளை என்னால் உருவாக்க முடியாது. அதனால் இன்று அந்த ஐந்து சகோதரர்களையும் என்னால் கொல்ல இயலாது. இருப்பினும் நான் உங்களுக்காக என் முழு முயற்சியும் செய்வேன். என் ஆற்றலில் உள்ள அனைத்தையும் நான் செய்வேன். என் கவனத்தை நான் அர்ஜுனன் மேல் செலுத்துவேன். அவனை ஒருவனை கொன்றால் கூட உங்கள் நோக்கம் நிறைவேறும் என்று கூறினார். அன்றைய போருக்காக தயாராகி கொண்டிருந்த பீஷ்மர் போரில் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று கிருஷ்ணர் எடுத்த சபதத்தை நினைத்தார். சரி, இன்று அந்த சபதத்தை அவர் சோதிக்கப் போகிறார். அந்த யாதவ வீரன் தன் சபதத்தை மீறும்படி செய்தால் பதிலுக்கு தன் சபதத்தை உடைக்கும்படி கிருஷ்ணரை கட்டாயப்படுத்துவார். அவர் ஒன்று சண்டையிட வேண்டும் அல்லது தன் அன்புக்குரிய அர்ஜுனன் கொல்லப்படுவதை பார்க்க வேண்டும். பீஷ்மர் தன் தேரில் ஏறி படையின் தலைப்பகுதிக்கு சென்றார். கட்டளைகளை உரக்கச் சொல்லி கௌரவர்களை சர்வபத்ர என்ற வியூகத்தில் அணிவகுத்தார். அது விரிந்த இறக்கைகளுடன் கூடிய ஒரு கழுகை போல இருந்தது. கிருப்பர், கிருதவர்மா, ஜெயத்ரதன் மற்றும் பிற மன்னர்களுடன் அவர் படைகளின் முன்பகுதியிலும் நடுப்பகுதியிலும் நிலைநிறுத்தப்பட்டார். மற்ற வலிமை வாய்ந்த வீரர்கள் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் நின்று தங்கள் தனித்தனி பிரிவுகளில் காலாட்படையை காத்தனர். துரியோதனன் நடுவில் நின்றான். தன் சகோதரர்களால் சூழப்பட்டிருந்தான். துரோணரும் அவருடைய மகனும் அவர்களால் பாதுகாக்கப்பட்டான். அலம்பூஷன் மற்றும் அவனுடைய அரக்கர்கள் மற்ற பல்லாயிரக்கணக்கான வீரர்களுடன் பின்னால் நின்றனர். துரியோதனன் தன் படையின் முன்னிலையில் இருந்த பீஷ்மரை பார்த்தான். கௌரவர்களின் மத்தியில் அந்த பெரியவர் நிலவு போல பிரகாசித்தார். அந்த இளவரசனுக்கு நம்பிக்கை அதிகமானது. பீஷ்மர் தன் முழு பலத்தையும் வெளிப்படுத்தினால் பாண்டவர்கள் சந்தேகமின்றி முழுமையான குழப்பத்தில் ஆழ்த்தப்படுவார்கள். இருப்பினும் அவர்கள் அவரை தடுக்க எந்த வழியிலும் முயற்சிப்பார்கள். ஆனால் அதை செய்யக்கூடிய ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இருந்தார். அது தீர்க்க தரிசனத்தின்படி. துரியோதனன் துச்சாதனன் பக்கம் திரும்பி, இன்று தாத்தா நம் எதிரிகளை போரில் புல்லை எரிக்கும் நெருப்பை போல அழிப்பார். இத்தனை ஆண்டுகளாக நாம் எதற்காக ஏங்கினோமோ அது இப்போது நிச்சயம் நிறைவேறும். அதனால் பீஷ்மரை காப்பதுதான் நமது தலையாய கடமை என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் சிகண்டியை தவிர போரில் தன் வழியில் வரும் எவரையும் அவர் கொல்வார் என்று சொன்னார். அதனால் அவர் சிகண்டியை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஒரு ஓநாய் தனியாக உள்ள சிங்கத்தை கொல்வது போல சிகண்டி அவரை கொல்வதற்கு நாம் அனுமதிக்க கூடாது என்று அழைத்து கூறினான்.
துரியோதனனின் கட்டளையின் பேரில் பல வலிமை வாய்ந்த தேர்ப்போர் வீரர்கள் பீஷ்மரை சூழ்ந்து நிற்க விரைந்து வந்தனர். பின்னர் அந்த படை பூமியை அதிரச் செய்து முன்னேறியது. மைதானத்தின் மறுபட்டத்தில் பாண்டவ படைகள் போருக்கு தயாராக நின்றன. ஒளிரும் கவசங்களை அணிந்து பதிலடி வியூகத்தில் அணிவகுத்து அவர்கள் தங்கள் எதிரியை நோக்கி முன்னேறினர். திஷ்டத்யும்னனுடன் தேரில் சென்று கொண்டிருந்த அர்ஜுனன், இன்று பீஷ்மர் நாம் அவரை ஏமாற்றிவிட்டோம் என்று எண்ணி கோபப்படுவார். அதனால் சிகண்டி அவரை எதிர்கொள்ளட்டும், நான் உன் சகோதரனை பாதுகாப்பேன் என்று சொன்னான். அப்பொழுது இரு படைகளும் மோதின. போர்க்குரல்கள் மற்றும் எண்ணற்ற இசைக்கருவிகளின் முழக்கங்களுக்கு மத்தியில் அவர்கள் கடுமையாக சண்டையிட்டனர். வீரர்களுக்கு மேலே வேட்டையாடும் பறவைகள் அலறின, நரிகள் ஊளையிட்டன. திசைகள் அனைத்தும் தீப்பிடித்தது போல தோன்றின. மேலும் வானத்திலிருந்து கற்கள் மழையாக பொழிந்தன. குதிரைகளும் மற்ற விலங்குகளும் கண்ணீர் சிந்தின, ஓடும்போது தடுமாறின. இந்த தீய சகுனங்கள் ஒரு படுகொலையை குறிப்பால் உணர்த்திய போதிலும் வீரர்கள் முழு பலத்துடன் போரில் விரைந்தனர். அவர்கள் இரக்கமின்றி ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டும் கீறி கொண்டும் குத்தி கொண்டும் மோதினர். தேர்ப்போர் வீரர்கள் வானத்திலிருந்து சாம்பல் நிற மேகங்களைப் போல வந்து விழுந்த அம்புகளை பொழிந்தனர். அதே சமயம் எண்ணற்ற ஈட்டிகள் வெள்ளி மற்றும் தங்க சிறகுகளை கொண்ட பாம்புகளைப் போல காற்றில் விரைந்து சென்றன. பாண்டவ படைகளின் வரிசையிலிருந்து வேகமாக வெளிப்பட்ட அபிமன்யு வியக்க வைக்கும் திறமையையும் வலிமையையும் காட்டினார். பழுப்பு நிற குதிரைகளால் ஓட்டப்பட்டு அவர் துரியோதனனையும் அவனது பிரிவையும் எதிர்த்து விரைந்தார். அவர் அந்த இளவரசன் மீதும் அவனை பின்தொடர்ந்தவர்கள் மீதும் அம்பு எய்த வலிமையும் வேகமும் காரணமாக அவர்கள் திகைத்து பதிலளிக்க முடியாமல் போனார்கள். அவருடைய தவறாத அம்புகளால் பல வீரமிக்க தேர்ப்போர் வீரர்கள் கொல்லப்பட்டனர். தேர்கள் நொறுக்கப்பட்டன, யானைகள் கீழே வீழ்த்தப்பட்டன. அபிமன்யுவின் அம்புகள் விஷுங்கக்கும் கொடிய பாம்புகளைப் போல பறந்தன. அவர் கௌரவ பிரிவுகளை காற்று மேகங்களை சிதறடிப்பது போல சிதறடித்தார். அவர் களத்தில் சுற்றித் திரியும் போது அவருடைய வில் எப்பொழுதும் ஒரு வட்டமாக வளைந்திருக்க அவரை காண்பது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அபிமன்யு அவர்களை நசுக்கிய போது கௌரவ வீரர்கள் அவரை மற்றொரு அர்ஜுனனாக கருதினர். அவரிடம் எந்த பலவீனத்தையும் யாராலும் கண்டறிய முடியவில்லை. அவரை தடுக்க முயன்ற துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா ஆகியோரையும் அவர் குழப்பமடைய செய்தார். கௌரவர்கள் பயத்தில் உடைந்து ஓடினர். தன் படைகளின் துயரத்தை கண்ட துரியோதனன் அலம்பூஷனை அழைத்து, சுபத்ரியின் மகன் தனி ஒருவனாக என் படைகளை அழித்து கொண்டிருக்கிறான். அரக்கர்களின் இளவரசனே, உன்னை தவிர அவனை தடுக்க வேறு வழி எனக்கு தெரியவில்லை. உடனே சென்று அவரை கொல்.
அதே நேரத்தில் பீஷ்மர், துரோணர் மற்றும் நான் அர்ஜுனனை கொல்வோம் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். அலம்பூஷன் கட்டளைக்கு தலைவணங்கி பூமியை அதிரச் செய்யும் ஒரு செவிக்கிழிக்கும் கர்ஜனையை எழுப்பினான். அந்த சத்தத்தை கேட்ட வீரர்கள் திகைத்து தரையில் விழுந்தனர். இரும்பொழுதும் அபிமன்யு அந்த அரக்கன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்.
தன் உயரமான வில்லை பற்றி பிடித்துக்கொண்டு தன் தேரோட்டியை அவனை நெருங்கும்படி தூண்டினார். அலம்புஷன் மீதும் அவனை பின்தொடர்ந்தவர்கள் மீதும் அவர் அம்புகளை எய்தபோது அவர் தன் தேரில் நடனமாடுவது போல தோன்றினார். அபிமன்யுவுக்கு ஆதரவளித்த பிரிவுகளை அரக்கர்கள் நசுக்க ஆரம்பித்தனர். அலம்புஷன் அத்தகைய வேகத்துடனும் வலிமையுடனும் நகர்ந்து ஆயிரக்கணக்கான வீரர்களை விரைவாக கொன்றான். அவனது அம்புகள் விஷமான மழையைப் போல விழுந்து பாண்டவ படைகளை அழித்தன. அந்த அரக்கனின் வலிமையைக் கண்ட திரௌபதியின் ஐந்து மகன்கள் சூரியனை நோக்கி பாயும் ஐந்து கோள்களைப் போல அவனை நோக்கி விரைந்தனர். யுதிஷ்டிரனின் மகன் பிரதிவிந்தியன் கூர்மையான அம்புகளால் அவனது கவசத்தை குத்தி கிழித்தான். அவை காற்றில் அலறின. காயங்களிலிருந்து இரத்தம் வழிய ஒளிரும் அந்த அரக்கன் சூரியனின் சிவப்பு கிரணங்களால் சூழப்பட்ட ஒரு இருண்ட மேகம் போல அழகாக இருந்தான். பாண்டவர்களின் மகன்கள் அனைத்து பக்கங்களிலிருந்தும் அலம்புஷன் மீது கடுமையான அம்புகளை மழையாக பொழிந்தனர். மிகவும் பாதிக்கப்பட்டு காயமடைந்த அவன் கவனக்குறைவாக உதைக்கப்பட்ட ஒரு பாம்பை போல சினமடைந்தான். அந்த தாக்குதலில் தன் சுயநினைவை மீட்டெடுக்க முடியாமல் தன் தேரில் குனிந்து சில கணங்கள் மயக்கமடைந்தான். அந்த அரக்கன் சுயநினைவு பெற்றவுடன் அவன் எழுந்து கோபத்தால் வீங்கினான். அவன் பருந்து இறகுகளால் அலங்கரிக்கப்பட்ட நீண்ட அம்புகளை செலுத்தினான். அவை அவனுடைய எதிரிகளின் விற்களையும் கொடிகளையும் உடைத்தன. அவனுக்கு எதிராக நின்ற ஐந்து சகோதரர்களில் ஒவ்வொருவரும் கடுமையாக காயமடைந்தனர். வெறிகொண்ட அலம்புஷன் தீப்பிடித்த விண்கற்களை போன்ற தனது கொடிய அம்புகளை பயங்கரமான வலிமையுடன் அனுப்பினான். அந்த அம்புகள் அவனுடைய எதிரிகளின் தேர்களை இழுத்துச் சென்ற நான்கு குதிரைகளை கொன்றன. மேலும் தேரோட்டிகளையும் கொன்றன. அவர் அந்த சகோதரர்களை மீண்டும் மீண்டும் தீப்பிடித்த விண்கற்களை போன்ற அம்புகளால் குத்தினார். அவர் தன் வில் இடைவிடாமல் செயல்பட அலம்புஷன் தன் எதிரிகளை கொல்லும் நோக்கத்துடன் அவர்களை நோக்கி விரைந்தான். ஆனால் அவன் அவர்களை நெருங்கிய போது அபிமன்யுனின் அம்புகளின் அலைகளால் தடுக்கப்பட்டான். அந்த அரக்கன் தன் கவனத்தை சுபுத்திரியின் மகனிடம் திருப்பினான். மேலும் அந்த இரண்டு வீரர்களுக்கும் இடையே ஒரு கடுமையான போர் மூன்றது. கோபத்தால் கண்கள் சிவந்து அவர்கள் சில கணங்கள் ஒருவரையொருவர் வெறித்து பார்த்தனர். அவர்கள் இருவரும் கர்ஜித்து இடி முழக்கங்களைப் போல தங்கள் விற்களை இழுக்கி தங்கள் தேர்களில் ஒருவரையொருவர் சுற்றி வந்தனர். திடீரென்று அவர்கள் இருவரும் அம்புகளை வெளியிட்டனர். அந்த அரக்கன் தன் மாய சக்திகளை பயன்படுத்தினான். அவருக்கு அபிமன்யு தெய்வீக ஆயுதங்களால் பதிலடி கொடுத்தார்.
அந்த இரண்டு போர் வீரர்களுக்கும் இடையிலிருந்த வானம் அம்புகளின் மேகங்களால் நிரம்பப்பட்டது. அவை நடுவானில் ஒன்றுடன் ஒன்று மோதி பூமியில் விழும்போது அவற்றிலிருந்து நெருப்பும் புகையும் வெளிவந்தது. ஒருவரை ஒருவர் வலிமையான புள்ளியில் தேடி அந்த இரண்டு வீரர்களும் மார்பு, கைகள் மற்றும் கால்களில் ஒருவரை ஒருவர் குத்திக் கொண்டனர். மலையில் உள்ள மரங்களைப் போன தங்கள் உடலில் ஒட்டி கொண்ட வலிமையான அம்புகளால் தாக்கப்பட்ட போதிலும் இரண்டு போர் வீரர்களில் எவரும் பின்வாங்கவில்லை.
பின்னர் அபிமன்யு அம்புகளை செலுத்தி அவை அந்த அரக்கனின் உடலை கடந்து ஒரு குழியில் செல்லும் சிவப்பு பாம்புகளைப் போல பூமிக்குள் நுழைந்தன. அலம்புஷன் வலியால் மூச்சு திணறி தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். தன் மாய சக்தியால் அவர் போர்க்களத்தின் மீது இருளின் போர்வையை பரப்பினார். அந்த இருளில் யாராலும் எவையும் பார்க்க முடியவில்லை. பின்னர் அபிமன்யு சூர்யாஸ்திரத்தை ஏவினார். அந்த தேஜஸ்வி ஆயுதம் தோன்றிய போது போர்க்களம் மீண்டும் ஒளியூட்டப்பட்டது. பின்னர் அபிமன்யு தன் எதிரியை பொன் அம்புகளின் வலைப்பின்னலால் மூடினார். தான் நெருக்கப்படுவதைக் கண்ட அந்த அரக்கன் பலவிதமான மாயைகளை பயன்படுத்தினான். அவர் களத்தில் விசித்திரமான உயிரினங்களை தூண்டச் செய்தார். அனைத்து விதமான தீப்பிழம்பான ஆயுதங்களும் அபிமன்யுவின் மீது அனைத்து பக்கங்களிலிருந்தும் விழுந்தன. சலனமடையாத அபிமன்யு தன் தெய்வீக ஏவுகணைகளால் அந்த மாயைகளுக்கு பதிலடி கொடுத்தார். கிருஷ்ணரின் மருமகனால் அவனுடைய மாய சக்திகள் நடுநிலையாக்கப்பட்ட அலம்புஷன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் தன் தேரிலிருந்து குதித்து ஓடிவிட்டான். அந்த அரக்கனை தோற்கடித்த பிறகு அபிமன்யு ஆத்திரமடைந்து யானை குளத்தில் உள்ள தாமரைகளை நசுக்குவது போல கௌரவ படைகளை நசுக்கப் தொடங்கினார். பீஷ்மரால் மட்டுமே அவரை கட்டுப்படுத்த முடிந்தது. குருவின் தாத்தா மற்ற பலம் வாய்ந்த தேர்ப்போர் வீரர்களால் ஆதரிக்கப்பட்டார். அதே போல பல பாண்டவ வீரர்கள் அபிமன்யுவை ஆதரித்தனர். மேலும் ஒரு பொதுவான சண்டை மூண்டது. போர்க்களத்தின் வேறொரு இடத்தில் துரியோதனன், துரோணர், கிருபர், சுசர்மன் மற்றும் திரிகர்த்த படை அர்ஜுனனை எதிர்கொண்டன. இரு தரப்பினரும் தங்கள் முழு பலத்துடன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் தங்கள் தெய்வீக ஆயுதங்களை ஏவினர். அவர்கள் ஒன்றாக சண்டையிட்ட போது துரோணரும் அர்ஜுனனும் சிவனும் யமராஜரும் போல தோன்றினர். தங்கள் உறவை மறந்து அவர்கள் இரக்கமின்றி சண்டையிட்டனர். மீண்டும் மீண்டும் அர்ஜுனனுக்கு சவால் விடுத்த திரிகர்த்தர்கள் அனைத்து பக்கங்களிலிருந்தும் அவர் மீது அம்புகளை பொழிந்தனர். தடித்த அம்புகளின் மழையால் தாக்கப்பட்ட போதிலும் அர்ஜுனன் தன் கைலாகவத்தை காட்டினார். தேவர்கள் கூட அர்ஜுனனின் திறமையை கண்டு ஆரவாரம் செய்தனர். பல வீரர்கள் ஒரே நேரத்தில் தன்னை தாக்கியதால் ஆத்திரமடைந்த அர்ஜுனன் வாயு அஸ்திரத்தை ஏவினார். எதிர்க்க முடியாத அந்த ஆயுதம் ஒரு புயவை உருவாக்கியது. அது வீரர்களையும் தேர்களையும் யானைகளையும் களத்தில் சுழற்றியது. அந்த ஆயுதம் ஏற்படுத்திய அழிவை கண்ட துரோணர் சைல ஏவுகணையால் அதை பதிலடி கொடுத்தார்.
காற்று அடங்கியது. மனிதர்களும் குதிரைகளும் வானத்திலிருந்து கீழே விழுந்தன. கண்மூடித்தனமான வேகத்துடன் நகர்ந்த அர்ஜுனன் எண்ணற்ற அம்புகளை செலுத்தி திரிகர்த்த பிரிவை திணறடித்தார். அர்ஜுனனை எதிர்த்து நின்ற தேர்ப்போர் வீரர்கள் தங்கள் சிதைந்த தேர்களிலிருந்து அலறியவாறு கீழே விழுந்தனர். விரைவாக அவர் துரியோதனன், கிருபர், அஸ்வத்தாமன், சல்யன், பாஹ்லிகன் மற்றும் பல கௌரவ மகாரதிகளால் சூழப்பட்டார். பகாதத்தன் மற்றும் ஸ்ருதாயுஷு ஒரு யானை பிரிவுக்கு தலைமை தாங்கி தன்னை இளைய சகோதரனுக்கு ஆதரவளித்த பீமனை சூழ்ந்தன.
பல வீரர்கள் இரண்டு பாண்டவர்களை தடுத்து நிறுத்திய போது பீஷ்மர் யுதிஷ்டிரனை அணுகினார். குருவின் தலைவர் யுதிஷ்டிரனை பிடிக்க முடிந்தால் போர் முடிவுக்கு வரும் என்று தெரிந்தது. அவர் அவரை ஆயிரக்கணக்கான தேர்கள் மற்றும் குதிரை வீரர்களால் சூழ்ந்தார். மூத்த பாண்டவர் திருஷ்டத்யும்னன் சத்யகி, ஷிகண்டி மற்றும் பிற வீரர்களால் ஆதரிக்கப்பட்டு அவர் தன் தாக்குதலை முறியடித்தார். தன்னை சுற்றியுள்ள பல யானைகளை கண்ட பீமன் தன் உதடுகளின் ஓரத்தை நக்கிக் கொண்டு சிரித்தார். அவர் தன் கதையை பற்றி பிடித்துக்கொண்டு ஒரு கர்ஜனையுடன் தன் தேரிலிருந்து குதித்தார். யானை வீரர்கள் தங்கள் உந்தி குலுங்கும் மிருகங்களை தங்கள் அங்குசங்களால் குத்தி அவரை நோக்கி நெருங்கினர். யானை பிரிவின் மத்தியில் பீமன் இருண்ட மேகங்களுக்கு மத்தியில் உள்ள சூரியனைப் போல தோன்றினார். பின்னர் மேகங்களை சிதறடிக்கும் புயல் போல அவர் தன் எதிரிகளுக்கு மத்தியில் விரைவாக நகர்ந்தார். பீமனின் சுழலும் கதையால் தாக்கப்பட்ட யானைகள் அலறின. பீமன் சண்டையிடும்போது யானைகள் அவரை குத்தி கிழித்தன. அவரது காயங்களிலிருந்து வழிந்த இரத்தம் அவர் பூக்கும் அசோக மரத்தைப் போல தோன்றும்படி செய்தது. யானைகளின் தந்தங்களை பிடித்து அவர் அவற்றை பிடுங்கி அலறும் மிருகங்களை தன் கதையால் அடித்து கொன்றார். யானைகள் நசுக்குவதிலும் கொல்லுவதிலும் நன்கு பயிற்சி பெற்றிருந்த போதிலும் பீமனால் அவற்றின் முழு பிரிவையும் படுகொலை செய்ய முடிந்தது. தப்பி பிழைத்தவர்களை தங்கள் சொந்த வரிசைகள் வழியாக பீதியுடன் ஓடினர். அவர்கள் ஓடும்போது வீரர்களையும் தேர்களையும் மிதித்தனர். இதற்கிடையில் அர்ஜுனன் தன்னை சூழ்ந்திருந்த வீரர்களை துரத்தியடித்தார். கௌரவர்கள் ஓடிவிட்டனர். பீமனும் அர்ஜுனனும் பின்னர் பீஷ்மரின் தாக்குதலின் கீழ் இருந்த யுதிஷ்டிரனை ஆதரிக்க வந்தனர். தன் ஆத்திரத்தில் பீஷ்மர் தனியாக சோமகர்களின் ஒரு பெரிய பிரிவை நசுக்கினார். சோமகர்கள் கடுமையான போர் வீரர்களாக இருந்த போதிலும் அவர்களால் பீஷ்மரை எதிர்கொள்ள முடியவில்லை. விராடன், திரௌபதி மற்றும் திரௌபதியின் இரண்டு மகன்கள் பீஷ்மரின் முன் வந்து அவருக்கு சவால் விடுத்தனர். அவர்கள் அவரை ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்புகளால் குத்தினர். சிகண்டி முன்வந்து தன் சவாரை உறக்கச் சொல்லி நூறு அம்புகளை செலுத்தினான். ஆனால் பீஷ்மர் பதிலளிக்கவில்லை. சிகண்டியிடமிருந்து திரும்பி அவர் திரௌபதியையும் விராடனையும் தாக்கினார். திருஷ்டி தத்தியம்னன் தன் தேரை முன் கொண்டு வந்து மூன்று அம்புகளை செலுத்தினான். அவை பீஷ்மரின் கவசத்தை துளைத்து அவரது மார்பில் குத்தின. இரத்தத்தில் குளித்த அவர் போர்க்களத்தில் இன்னும் அதிகமாக பிரகாசித்தார்.
பின்வாங்காமல் அவர் திருஷ்டிதத்யும்னனை இருபத்தி ஐந்து அம்புகளால் தாக்கினார். பின்னர் திரௌபதியின் வில்லை வெட்டிய ஒரு அம்பை செலுத்தினார். அப்பொழுது பீமனும் அர்ஜுனனும் வந்து சேர்ந்தனர். இரு படைகளுக்கும் இடையே போர் தொடர்ந்து கடுமையாக நடந்தது. இரு படைகளும் அச்சமின்றி இருந்தன. ஒரு வீரனின் மரணத்தை தழுவி சுவர்க்கத்தில் தங்கள் மனதை நிலைநிறுத்தி அவர்கள் உயர்த்தப்பட்ட ஆயுதங்களுடன் தங்கள் எதிரிகளை நோக்கி விரிந்தனர். பல வீரர்கள் தரையில் விழுந்து அவர்கள் சாகும்போது சிரித்து கிடந்தனர். குதிரைகள் தங்கள் வீரர்களை ஜேனத்திலிருந்து உயிரற்ற நிலையில் தொங்கவிடப்படி காட்டுத்தனமாக ஓடின.
தேர்ப்போர் வீரர்கள் தங்கள் கவசங்கள் நொறுக்கப்பட்டு அவயவங்கள் துண்டிக்கப்பட்டு தங்கள் தேர்களிலிருந்து விழுந்தனர். இவ்வளவு அதிகமான மனிதர்கள் கொல்லப்பட்டதால் தலைகள், கைகள், கால்கள் மற்றும் உடல்களை சுமந்து கொண்டு பூமியில் ஒரு இரத்த ஆறு பாய்வது போல தோன்றியது. வீரர்கள் அந்த காட்சியைக் கண்டு உற்சாகமடைந்தனர். கோழைகள் பயந்தனர். படுகொலை அதிகரிக்கவே மன்னர்களும் சத்திரியர்களும் துரியோதனனை கண்டித்தனர். இந்த அழிவு அனைத்தும் அந்த இளவரசனின் முட்டாள்தனத்தாலும் அவனது குருட்டு தந்தையாலும் ஏற்பட்டது. பேராசையால் மதிமயங்கி வளைந்த மனமும் நோக்கங்களும் கொண்ட திருதராஷ்டிரன் ஏன் பாவமற்ற பாண்டவர்கள் மீது பொறாமை உணர்வுகளை கொண்டிருந்தான்? அவர்களின் கூக்குரலை கேட்ட துரியோதனன் முகம் சுளித்தான். அவர் பீஷ்மரையும் துரோணரையும் பார்த்து, இந்த கூக்குரல்களுக்கு செவி சாய்க்காதீர்கள். உறுதியுடன் சண்டையிட்டு நம் எதிரிகள் நம்மை அடிப்பதற்கு முன் அவர்களை கொல்லுங்கள். ஓ தாத்தா, ஏன் தாமதிக்கிறீர்கள் என்று அழைத்து கூறினான். பீஷ்மர் துரியோதனன் பக்கம் திரும்பி மௌனமாக தன் கையை உயர்த்தி சம்மதித்தார். அவர் களத்தை சுற்றிலும் பார்த்தார். சற்று தூரத்தில் அர்ஜுனனின் கொடி போருக்கு மேலே உயர்ந்து காணப்பட்டது. கொடியில் அனுமன் அழுவதே அவரால் கேட்க முடிந்தது. பீஷ்மர் மீண்டும் கிருஷ்ணனை பற்றி நினைத்தார். விரைவில் அந்த யாதவன் தன் பிரியமான நண்பன் ஆபத்தில் இருப்பதை பார்ப்பார். தன் தந்திரத்தால் அவர் பாண்டவர்களை நேற்றிரவு காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் அர்ஜுனனை இப்போது காப்பாற்ற அதற்கும் மேலாக ஏதோ தேவைப்படும். பீஷ்மர் அந்த எண்ணத்தால் மகிழ்ச்சி அடைந்தார். கிருஷ்ணர் என்ன தீர்மானித்தாலும் அது சந்தேகமின்றி தனக்கும் உலகத்திற்கும் நல்லது. பீஷ்மர் தன் தேரோட்டியை அர்ஜுனனை நோக்கி நகரும்படி கட்டளையிட்டார். தன் சபதத்தை நினைவில் கொண்டு அவர் காத்த ஒவ்வொரு வீரனையும் கொன்றார். பீஷ்மர் வந்தபோது அர்ஜுனன் சுஷர்மன் மற்றும் அவனது இராணுவத்துடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். அழிப்பவன் போல அவர் இரக்கமின்றி அவர்களின் வீரர்களை படுகொலை செய்து கொண்டிருந்தார். அவரது அம்புகளால் தாக்கப்படுவதற்கு முன் அவரால் ஒரு கணம் கூட யாரும் அவர் முன் நிற்க முடியவில்லை. அர்ஜுனனுடன் சண்டையிடும் சாத்தியமற்ற பணியை எதிர்கொண்ட பல வீரர்கள் பயத்தில் ஓடினர். சிலர் தங்கள் குதிரைகளை விட்டுச் சென்றனர். மற்றவர்கள் தங்கள் தேர்களை மற்றும் சிலர் தங்கள் யானைகளை விட்டு தங்கள் பீதியில் கால்நடையாக தப்பியோடினர். மற்றவர்கள் திரும்பி பார்க்காமல் முழு வேகத்தில் ஓடினர். சுஷர்மன் தன் படைகளை திரட்ட முயன்ற போதிலும் அவர்கள் அவருக்கு செவி சாய்க்கவில்லை. விரைவில் அந்த மன்னன் தனக்கு சொந்தமான சகோதரின் ஆதரவுடன் மட்டுமே போரில் நின்றார். துரியோதனன் அவரது இக்கட்டை கண்டு அவருக்கு உதவ வந்தான். பீஷ்மருடன் சேர்ந்து அவர்கள் அர்ஜுனனை அம்புகளின் அலைகளால் தாக்கினார். மற்ற பாண்டவர்கள் பின்னர் அர்ஜுனனுக்கு உதவ விரைந்தனர். அதே நேரத்தில் கௌரவர்களிடையே இருந்த மற்ற பெரிய வீரர்கள் பீஷ்மரின் பக்கம் வந்தனர். விரைவில் இரு தரப்பிலும் சிறந்த வீரர்களுக்கிடையே ஒரு கடுமையான போர் மூன்றது.
சத்யகியும் கிருத்தவர்மாவும் தங்கள் நீண்டகால நட்பை பொருட்படுத்தாமல் ஒன்றாக போரிட்டனர். துரோணர் திரௌபதியுடன் சண்டையிட்டார். அதே சமயம் பீமன் பாலிகனுடன் ஈடுபட்டார். துரியோதனன் மற்றும் சகுனி திருதராஷ்டிரனின் மற்ற சில மகன்களுடன் யுதிஷ்டிரன் மற்றும் இரட்டையர்களுடன் சண்டையிட்டனர்.
பீஷ்மர் பாண்டவ படைகளை ஒரு பழிவாங்கும் உணர்வுடன் கொன்றார். மரணம் கூட அவரை அணுக முடியாது போல தோன்றியது. சேதிகள், காசிகள் மற்றும் காருசர்கள் இனத்தை சேர்ந்த பத்தாயிரம் தேர்ப்போர் வீரர்கள் அனைவரும் போரில் அச்சமின்றி பின்வாங்காமல் பீஷ்மரை நோக்கி விரைந்தனர். ஆனால் அவர் அவர்கள் அனைவரையும் கொன்றார். இப்போது பாண்டவ படை ஓடத் தொடங்கியது. இதை கண்ட கிருஷ்ணர், ஓ பார்த்தா, நீ மிகவும் ஆவலுடன் விரும்பிய நேரம் இப்போது வந்துவிட்டது. விராடனின் அரண்மனையில் நீ பேசிய வார்த்தைகளை நிறைவேற்று. கூடியிருந்த மன்னர்கள் முன் நீ பீஷ்மர் மற்றும் துரோணரை தலைமையாக கொண்ட துரியோதனனின் அனைத்து போர் வீரர்களையும் நான் கொல்வேன் என்று சொன்னாய். ஓ எதிரிகளை நசுக்குபவனே, உன் வார்த்தைகளை உண்மையாக மாற்று. உன் குலத்தின் கடமைகளை நினைவில் கொண்டு தயங்காதே. அவர் நம் படையை அழிப்பதற்கு முன் பீஷ்மருடன் சண்டையிட்டு அவரை கொல் என்று சொன்னார். அர்ஜுனன் தன் தேரில் தலை தொங்கியவாறு நின்றார். தன் தாத்தாவை கொல்ல முயற்சி செய்ய வேண்டிய நேரம் இது என்பதை அவர் அறிந்தார். சோகத்துடன் அவர் கிருஷ்ணரை பார்த்து, இவ்வுலகில் சத்திரியனின் கடமை சுமையாக இருக்கிறது. கொல்லப்படக்கூடாதவர்களை கொன்று அவன் செல்வத்திற்கும் அதிகாரத்திற்கும் பாடுபடுகிறான். இருப்பினும் ஓ ஜனார்த்தனா, நான் உங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுவே என் தலையாய கடமை. அப்படியானால் என் குதிரைகளை தடுத்து நிறுத்த முடியாத பிரகாசம் கொண்ட அந்த நல்ல மனிதனை நோக்கி ஓட்டுங்கள். இன்று நான் பீஷ்மரை கொல்வேன் என்று பதிலளித்தார். கிருஷ்ணர் கடிவாளத்தை எடுத்துக்கொண்டார். மேலும் குதிரைகள் அவரது விருப்பப்படி நகர்ந்தன. பாண்டவ படைகள் அர்ஜுனன் பீஷ்மருடன் மோத விரைவதைக் கண்டு திரண்டன. பீஷ்மர் தன் போர் கூச்சலை எழுப்பி அர்ஜுனனின் தேரை கூம்பு வடிவ அம்புகளால் மூடினார். கிருஷ்ணர் தன் தேர் ஓட்டும் திறமையால் தேரை தாக்குதலின் கீழிருந்து திறமையாக ஓட்டிச் சென்றார். மேலும் அர்ஜுனன் ஒரு அகன்ற முனையுடன் கூடிய அம்பை செலுத்தினார். அது பீஷ்மரின் வில்லை இரண்டாக பிளந்தது. பீஷ்மர் உடனடியாக வேறொரு வில்லை பூட்டினார். ஆனால் அவர் அதில் ஒரு அம்பை செருகுவதற்கு முன் அர்ஜுனன் அதை மீண்டும் அழித்தார். பீஷ்மர் சிரித்து, நன்று நன்று, ஓ வலிமை கொண்டவனே என்ற அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். அர்ஜுனனின் அம்புகளை தவிர்த்த குருவின் தலைவர் வேறொரு வில்லை எடுத்துக்கொண்டார். பின்னர் சுழன்று தன் எதிரியின் மீது டஜன் கணக்கான அம்புகளை செலுத்தினார். மீண்டும் கிருஷ்ணர் தன் நிபுணத்துவமான தேரோட்டும் திறமையால் தாக்குதலை திகைக்க வைத்தார். பீஷ்மரின் அம்புகளில் எதுவும் குறியை தாக்கவில்லை. மேலும் அவை தீங்கு விளைவிக்காமல் கடந்து சென்றன. கிருஷ்ணரின் நகர்வுகளை எதிர்பார்த்து அவர் கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பல அம்புகளால் தாக்கி தன் தாக்குதலின் தீவிரத்தை அதிகப்படுத்தினார். பீஷ்மரின் அம்புகளால் அடிபட்ட கிருஷ்ணரும் அர்ஜுனரும் ஒருவருக்கொருவர் கொம்புகளால் கீறப்பட்ட ஒரு ஜோடி இளன் கன்றுகளைப் போல அழகாக தோன்றினர். அர்ஜுனன் பீஷ்மரின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தார். ஆனால் தன் அன்புக்குரிய தாத்தாவை தன் முழு பலத்துடன் தாக்க அவரால் முடியவில்லை.
பீஷ்மர் அர்ஜுனன் மீது இடைவிடாத தாக்குதலை தொடர்ந்தார். அதே நேரத்தில் அவர் சுற்றியுள்ள பாண்டவ படைகளையும் தாக்கினார். அவரது வில்லின் நாணொலி ஒரு தொடர்ச்சியான கர்ஜன ஒலியை ஏற்படுத்தியது. அவரது அம்புகள் அனைத்து திசைகளிலும் விரைந்தன. வீரர்கள் குதிரைகள் மற்றும் யானைகளின் உடல்கள் வழியாக பாய்ந்து அவற்றை கொன்று பயங்கரமான அம்புகள் பின்னர் பூமிக்குள் நுழைந்தன. பீஷ்மர் தன் தாக்குதலை அர்ஜுனனின் தேர் மீது குவித்தார். அவர் கிருஷ்ணரை பல அம்புகளால் தாக்கி குதிரைகளுக்கு வழிகாட்டும் போது யாதவர் தன் இருக்கையில் நடுங்கினார். சத்தமாகச் சிரித்த பீஷ்மர் அர்ஜுனன் மீது ஆயிரக்கணக்கான அம்புகளை மழையாக பொழிந்தார். இன்னும் பாண்டவர் பாதி மனதுடன் மட்டுமே அவரை எதிர்த்தார். கிருஷ்ணர் பீஷ்மரின் வலிமையைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அந்த குருவீரன் மூன்று உலகங்களையும் அழித்து விடுவார் போல தோன்றியது. உலகளாவிய அழிவின் நாளில் அழிப்பவன் போல பீஷ்மர் போரில் நின்றார். அவர் சிறந்த பாண்டவ வீரர்களை கொல்வதையும் அர்ஜுனன் தன் முழு பலத்துடன் சண்டையிடவில்லை என்பதையும் கண்ட கிருஷ்ணர் சிந்தனையில் ஆழ்ந்தார். பீஷ்மர் அன்செக்டாக விடப்பட்டால் தேவர்கள் மற்றும் அசுரர்களின் கூட்டுப்படைகளை கூட கொல்ல முடியும். அர்ஜுனன் ஏதாவது செய்யாவிட்டால் அவரும் கூட பீஷ்மரின் கொடிய அம்புகளுக்கு இரையாகி விடுவார். அவர் ஏற்கனவே மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார். கிருஷ்ணர், நான் தனிப்பட்ட முறையில் பீஷ்மரை கொல்வேன். பாண்டவர்களின் படுகொலையை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. பீஷ்மரின் மீதான தன் மரியாதையின் காரணமாக அர்ஜுனன் தன் செய்ய வேண்டியதை செய்யவில்லை. எனவே போரில் சிறந்த அந்த மனிதனை கொல்வதன் மூலம் நான் பாண்டவர்களின் சுமையை குறைப்பேன் என்று இந்த வழியில் சிந்தித்தார். கிருஷ்ணர் இந்த வழியில் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே பீஷ்மர் தன் தாக்குதலை தீவிரப்படுத்தினார். தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்தி அர்ஜுனனை சுற்றியுள்ள அனைத்து திசைகளும் மூடப்படும் அளவிற்கு அவர் பல அம்புகளை செலுத்தினார். வானம், பூமி அல்லது சூரியன் எதையும் பார்க்க முடியவில்லை. யுதிஷ்டிரின் படைகள் நசுக்கப்பட்டு எதிர்க்க முடியாத அம்புகளின் சுவரால் பின்னுக்கு தள்ளப்பட்டன. தங்கள் தேர்களிலிருந்து குதித்த அவர்கள் பயத்தில் ஓடினர். அர்ஜுனனின் தேர் முற்றிலும் மூடப்பட்டிருந்தது. அவரோ கிருஷ்ணரோ தெரியவில்லை. அவரது உயரமான கொடி மட்டுமே காண முடிந்தது. அவர் மிகவும் நெருக்கப்பட்டிருப்பதைக் கண்ட திருச்சத்யும்னன் தன் சங்கத்தை ஊதி அவருக்கு உதவ வந்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரை சுழற்றி பீஷ்மரின் தாக்குதலை தவிர்க்க முடிந்தது. திருச்சத்யும்னன் வருவதைக் கண்ட அவர், ஓ சினிசின் ஹீரோ, நம் ஆட்கள் பின்வாங்கிக் கொண்டிருக்கின்றனர். சிங்கம் மான்களை கொல்வது போல தாத்தா அவர்களை கொன்று கொண்டிருக்கிறார். இதோ நான் தனிப்பட்ட முறையில் உறுதியான சபதங்கள் கொண்ட அந்த ஹீரோவையும் அவனது பின்பற்றுபவர்களையும் திருதராஷ்டிரனின் மகன்களையும் கொல்வேன். ஓ சத்வதா தலைவனே, நான் கோபமாக இருக்கும்போது யாரும் என்னை விட்டு தப்பிக்க முடியாது. நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அஜாத சத்ருவுக்கு ராஜ்யத்தை பெற்றுத் தருவேன்.
கிருஷ்ணர் கடிவாளத்தை போட்டுவிட்டு தேரிலிருந்து குதித்தார். அருகிலிருந்த ஒரு தேர் சக்கரத்தை எடுத்து அவர் அதை தன் சொந்த பிரியமான ஆயுதமான சுதர்சன சக்கரத்தைப் போல தன் தலைக்கு மேலே தூக்கினார். சிங்கம் ஒரு யானையை நோக்கி ஓடுவது போல பீஷ்மரை நோக்கி ஓடினார். அவரது மஞ்சள் பட்ட ஆடையின் நுனி ஈரண்ட மேகத்தில் மின்னல் நடனமாடுவது போல புழுதி நிறைந்த காற்றில் படபடத்தது. அவரது கையில் இருந்த சக்கரம் அவரது சொந்த பிரகாசத்தால் ஒளிர்வது போல தோன்றியது. மேலும் பிரம்மா பிறந்த ஆதி தாமரை போல அழகாக காணப்பட்டது.
கிருஷ்ணரின் கருமையான கைத்தாமரையின் தண்டு போல தோன்றியது. மேலும் வியர்வை துளிகளால் மூடப்பட்ட அவரது கவர்ச்சியான முகம் அதன் இழை போல இருந்தது. பீஷ்மரின் அழிவில் கிருஷ்ணர் உறுதியாக இருப்பதைக் கண்ட கௌரவர்கள் தங்கள் முடிவு நெருங்கிவிட்டதாக உணர்ந்தனர். கிருஷ்ணர் யுகத்தின் முடிவில் தோன்றும் அனைத்தையும் அழிக்கும் சம்பர்த்தக மேகம் போல தோன்றினார். பீஷ்மரின் உடல்கள் நடுங்கின. மேலும் அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. இதோ இந்த பிரபஞ்சத்தின் இறைவன் தன் பக்தனை காக்க தன் சொந்த சபதத்தை முறித்துக் கொள்கிறார். குருவின் வீரன் தன் ஆயுதங்களை போட்டுவிட்டு தன் கைகளை நீட்டினார். கிருஷ்ணர் தன்னை நெருங்கிய போது, வாருங்கள் வாருங்கள் என் பிரபுவே, ஓ உச்ச தெய்வம், அனைத்து தேவர்களின் இறைவனே, நான் உங்களுக்கு வணங்குகிறேன். உங்கள் நண்பரை காப்பாற்ற நீங்கள் உங்கள் சபதத்தை துறப்பதைக் கண்டு அதன் மூலம் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்றியதால் நான் திருப்தி அடைகிறேன். ஓ கேசவா, இந்த தேரிலிருந்து என்னை கீழே தள்ளுங்கள். ஓ ஜனார்தனா, உங்களால் கொல்லப்பட்டால் நான் பெரும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவேன். என் புகழும் கண்ணியமும் உலகெங்கிலும் கொண்டாடப்படும் என்று அழைத்து கூறினார். சண்டை இடமாட்டேன் என்ற கிருஷ்ணரின் சபதத்தை அவர் முறிப்பதைக் கண்ட அர்ஜுனன் அவமானமடைந்தார். அது அவரது தவறு. தான் பீஷ்மருக்கு எதிராக தன் முழு பலத்துடன் சண்டையிட்டிருந்தால் இது அவசியமாக இருக்க வாய்ப்பில்லை. நிச்சயமாக கிருஷ்ணரின் சபதம் அவர் போரில் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று இருந்தது. மேலும் ஒரு சக்கரம் ஒரு ஆயுதம் அல்ல. ஆனால் இன்னும் அவர் அவரது வெளிப்படையான நேர்மையின்மைக்காக முட்டாள் மனிதர்களால் கண்டிக்கப்படுவார்.
அர்ஜுனன் தன் வில்லை கீழே வைத்துவிட்டு தேரிலிருந்து குதித்தார். அவரது கவசம் பிற்பகல் சூரிய ஒளியில் மின்ன அவர் கிருஷ்ணரை பின்தொடர்ந்து ஓடினார். கிருஷ்ணர் பீஷ்மரை நோக்கிய தூரத்தில் கிட்டத்தட்ட பாதியை கடந்திருந்தார். அவர் உயர்த்தப்பட்ட சக்கரத்துடன் ஓடும்போது அவரது மேலாடை அவரது உடலிலிருந்து சேற்றில் விழுந்தது. கோபத்தால் சிவந்த கண்களுடன் பீஷ்மரை பார்த்த அர்ஜுனன், இந்த மாபெரும் படுகொலைக்கு நீங்களே மூல காரணம். தர்ம பாதையில் நடக்கும் ஒரு புத்திசாலி மந்திரி எந்த வகையிலும் ஒரு தீய அரசனை கட்டுப்படுத்த வேண்டும். அது சாத்தியமில்லை என்றால் அத்தகைய தீவிரமான மன்னன் கைவிடப்பட வேண்டும் என்று கத்தினார். அர்ஜுனன் கிருஷ்ணரை அடையும் முயற்சியில் வெற்றி பெற்றார். தன்னை முன்னோக்கி எறிந்து அவர் கிருஷ்ணரின் கால்களை பிடித்து கொண்டார். ஆனால் அர்ஜுனன் தன் தொடைகளை பிடித்து கொண்டிருந்த போதிலும் கிருஷ்ணர் பீஷ்மரை நோக்கி ஓடுவதை தொடர்ந்தார். பீஷ்மர் தன் தலையை வணங்கி கிருஷ்ணர் அருகில் வந்தபோது அவருக்கு பதிலளித்தார். நீங்கள் என்றென்றும் உண்மையே பேசுகிறீர்கள் என் பிரபுவே. போஜர்கள் கம்சனை துறந்தது போல துரியோதனனை துறக்கும்படி நான் ரித்ராஷரனிடம் சொன்னேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. நிச்சயமாக விதி எல்லாவற்றையும் விட சக்தி வாய்ந்தது என்றார். கிருஷ்ணரால் இழுக்கப்பட்ட அர்ஜுனன் தரையில் தன் கால்களை ஆழமாக பதித்தார். பாண்டவர் அவரை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்த போது பத்து அடிகள் நடந்த பிறகு கிருஷ்ணர் இறுதியாக நிறுத்தப்பட்டார். அர்ஜுனன் அவரது கால்களை விடுவித்து அவரது காலடியில் விழுந்தார். ஓ கேசவா, நீங்கள் கோபத்தை தணித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பாண்டவர்களின் புகலிடம் சந்தேகமின்றி ஆனால் உங்கள் சபதத்தை மீற வேண்டாம். நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்பதே உங்கள் வார்த்தைகள். ஓ பிரபுவே, உங்கள் சபதத்தை பொய்யாக்க வேண்டாம். நான் என் மகன்கள் மற்றும் சகோதரர்கள் மீது ஆணை, நான் என் சபதத்தை நிறைவேற்றுவேன். நீங்கள் இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் நான் சண்டையிடுவதை பார்ப்பீர்கள். ஓ கிருஷ்ணா, உங்கள் கட்டளையின் பேரில் நான் நிச்சயமாக பீஷ்மரை தலைமையாக கொண்ட கௌரவர்களை அழிப்பேன். அர்ஜுனனின் சபதத்தை கேட்ட கிருஷ்ணர் அமைதியடைந்தார். அவர் சக்கரத்தை கீழே இறக்கினார். பீஷ்மர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க கிருஷ்ணரும் அர்ஜுனனும் திரும்பி தங்கள் தேரை நோக்கி நடந்தார்கள். அவர்கள் திரும்பிக் கொண்டிருந்த போதே சூரியன் அஸ்தமித்தது. அன்றைய சண்டைகள் முடிவடைந்தன. இரு தரப்பிலும் சங்குகள் ஊதப்பட்டன. மேலும் இரு படைகளும் பின்வாங்கின. போரில் சோர்வடைந்த வீரர்கள் தங்கள் முகாம்களுக்கு சென்றனர். மேலும் கிருஷ்ணருக்கும் பீஷ்மருக்கும் இடையிலான அற்புதமான சம்பவத்தை பற்றி பேசினார்கள். குருவின் தலைவரே தன் படைகளை இரவுக்காக அழைத்துச் செல்லும் போது கிருஷ்ணரை பற்றி மட்டுமே நினைத்தார். உயர்த்தப்பட்ட சக்கரத்துடன் தன்னை நோக்கி ஓடி வந்த யாதவ வீரனின் இன்பம் என்றென்றும் அவரது இதயத்தில் நிலைத்திருக்கும்.